ஏங்க குறுக்க எதுக்கு அட்டை வச்சிருக்கீங்க? பரவாயில்ல எடுங்க.
எதுக்கு ஆத்தா, நாங்க பாட்டுக்கு தூங்கிட்டு வரப்ப நீங்க பாட்டுக்கு உரசிட்டான் தடவிட்டான் கிள்ளிட்டான்னு சொல்லி வீடியோ எடுத்து இன்ஸ்டால போட்டுட்டு போயிடுவீங்க. நாளைக்கு எவன் தூக்குல தொங்குறது? வேணாம் தாயி, உங்க சகவாசமே வேணாம்.
அட பாவிகளா, ஒரே வீடியோவுல உலகம் ஃபுல்லா உஷாராயிட்டானுங்கய்யா. இனி நம்ம பழுப்பு இவனுக்கிட்ட வேகாது போல.
தூக்குறான்டா இந்த இளவட்டக்கல்ல எப்படியாவது தூக்கி மயிலாப்பூர் என் மாமன் பொண்ணு மஞ்சி கழுத்துல மூணு முடிச்ச போடல. என் பேரு சைல்டு சின்ன ஐயப்பா வலிக்கிடுச்சே.
ஐயோ புள்ள கீழே விழுந்துட்டானே. ஏஞ்சல்ல உனக்கு இந்த வேண்டாத வேலை? எங்கேயாவது அடிக்கடி பட்டுட்டாப்பா?
ஏண்டி புள்ளைய பக்கத்துல வந்து பாத்துக்காமா எங்கடி போய் தொலைஞ்ச?
ஏங்க இவ்வளோ நேரம் நான் உங்க கூட தாங்க இருந்தேன்.
ஆமா இல்ல. இந்த நாட்டாம பாடம் பட்டா இங்க வெல்லாம விளையுமாடா. ம் விளையும் விளையும். அதானே ஏறிட்டு வர அந்த ரெண்டு எருமையுமே திருட்டு போயிடுதே. இதுல எங்க இருந்து விளையிறது? போடா காலங்கத்தால வெறுப்பேத்தாம. அட பாவிகளா, இவன் தம்பி பிசாச்சே, இவனை எவன்டா ஊர் தலைவரா போட்டது? அடச்சே, நம்ம எங்கேயாவது முக்கியமா போறப்பதான் இது முட்டிக்கிட்டு மூச்சுக்கு முன்ன ஒரு தடவை வரும். குளத்து தண்ணி கூட வத்திரும் போல, இது என்னமோ ஊத்து தண்ணி போல ஊறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு பேசாம நம்ம ஒரு சோடா கம்பெனி ஆரம்பிச்சா ஓஹோன்னு வந்துடலாம் போல. ஆஹா, இந்த அக்கா ஏதோ சாப்பிட வச்சுக்கிட்டு நம்மள கூப்பிடுறாங்க. கிட்ட போய் பாப்போம். என்னக்கா விருந்தட்டை வச்சுக்கிட்டு கூப்பிடுறீங்க? போங்கக்கா, போய் வரசா ஏதாவது சாப்பிட எடுத்துருவாங்கக்கா. பசி வர வவுத்த கிள்ளுது. எக்கோ அவசரத்துல மீந்து போன பழைய பொங்க சொத்தை எடுத்துட்டு வந்துடாதீங்கக்கா, அதை உங்க புருஷனுக்கே போடுங்க. எனக்கு ஏதாவது பழ வகை எடுத்துருவாங்க, அதுதான் நான் சாப்பிடுவான். அடடா, சொன்ன மாதிரி அக்கா பழத்தோட வராங்க ஐயா. கொடுங்கக்கா கொடுங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா. சரி நான் வரட்டாக்கா. ஐயோ, கொஞ்ச நேரம் நிக்க சொன்ன எங்க அம்மாவை கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் காணலையே. ஒருவேளை இந்த ஏரியா பாட்டரையே தாண்டி இருப்பாங்களா? இதுக்கப்புறம் நான் வேகமா ஓடிக்கிட்டே இருந்தாதான் அவங்கள பிடிக்கலாம் போலயே. நான் என்ன செய்வேன்? இந்த ஊர்ல எனக்கு யார தெரியும்? தூங்கவே விட மாட்டுறானுங்க. இவனை மட்டும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பின்னாடி தூங்கிட்டு வரானுவோ. என்னைய மட்டும் விடிய விடிய கார் ஓட்ட சொல்றானுவோ. என்ன பொழப்புறா இது? இதுல பத்தாததுக்கு நான் வேலை செய்யற வீட்டுல வாசல்ல கேட் கதவை துறக்கிற நாதாரி பையன் இவன். இவன் முத கொண்டு இப்படி தூங்குறத பார்க்கும்போது எனக்கு சூடு மண்டைக்கு ஏறுது. என்னத்த செய்ய, கணக்கு வழக்கு இல்லாம கடன் வாங்கிட்டேன். இப்ப வண்டியை ஓட்டி தானே ஆகணும். ஆனா ஒண்ணுங்க, கடன் வாங்குறதும் ஒண்ணுதான், காதல் பண்றதும் ஒண்ணுதான். இது ரெண்டுமே நம்மள வாழவும் விடாது, சாவவும் விடாது. எப்பா எதை அடக்குனாலும் அடக்கலாம், இதை அடக்க முடியலடா சாமி. அடங்கொய்யால ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்க கூடாதாடா? அப்படி என்ன விட வர உனக்கு அவசரம்? போடா போ, போக்கத்த பயலே. போற பாதி வெளியிலேயே உன் வண்டி பெட்ரோல் இல்லாம நிக்கட்டும். இது இந்த கால் தூக்கி காத்த வரா என்னோட சாபண்டா. நம்ம ஓனர் தூங்கறதுக்கு ரெடியா பெட்ஷீட்லாம் விரிச்சு போட்டு வச்சிருக்காரு. என்ன ஒண்ணு, இந்த குளிருக்கு போத்திக்க ஒரு போர்வை தான் வைக்கல. சரி பரவாயில்ல விடு, இதையே நாம போர்வையா மாத்திடுவோம். அப்பாடா, ஒரு வழியா போத்தி முடிச்சிட்டோம். இனி ஒரு நல்ல தூக்கத்தை போட வேண்டியதான். இனிமே என்ன யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் நாளைக்கு காலையில பத்து மணிக்கு தான் ஏந்திரிப்பேன்.
டேய் இங்க என்னடா தேடுற?
உனக்கு விளையாடுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? என் புள்ள தான் கிடைச்சதா? அவன் பிறந்தே மூணு நாள் தாண்டா ஆகுது, ஏழு கழுத வயசு ஆகுது. கால காலத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணாம என் பிள்ளைய விளையாடுறதுக்கு கூப்பிடாத பாரு.
ஆண்டி, எனக்கு தான் யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்களே, நான் என்ன செய்ய? எங்களுக்காக உயிரை விட்ட எங்கள் இனத்தின் முன்னோடி எங்கள் கொள்ளு தாத்தா கோவாலு. நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் தவறாம வந்து உனக்கு அஞ்சலி செலுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தும் என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடாதா? நல்ல வழி தானா? என் பின்னாலேயே வாங்க காட்டுறேன். ஐயோ ஓடுங்கடா, ஆவிடா ஆவி.
டேய், உங்க தாத்தா இன்னும் மாடா மேல போகல? அப்ப அவரு ஏதோ பாவம் செஞ்சுட்டாரு.
டேய் பசங்களா, நம்ம கிட்ட வம்பளுக்கிற வாடிப்பட்டி கோவாலு மின்னல் வகத்துல வந்துகிட்டு இருக்கான். எப்படியாவது அவனை இன்னைக்கு நம்ம வலையில சிக்க வைக்கிறான். என்ன?
சரிங்கப்பா.
என்னங்கடா எனக்கே வலை விரிக்கிறீங்களா? இப்ப பாருங்க.
என்னப்பா நம்ம விரிச்ச வலையில நம்மளையே சிக்க வச்சுட்டான்.
டேய், இந்த கோவாலுக்கே வலை விரிக்கிறீங்களா? எப்படி நீங்க விரிச்ச வலையில உங்களையே சிக்க வச்சான்? இந்த கோவால புடிக்கணும்னா இன்னொருத்தன் பிறந்து தாண்டா வரணும். அப்படியே வந்தாலும் அவன் யாரத்தமா இருந்தா தாண்டா முடியும். ஏண்டி பாக்கியம், இது என்னடி ஓங்களோரம் இல்லாம யாங்களோரம் இல்லாம ஒரு தினுசா இருக்கு? என்னடி நடக்குதுங்க?
பாவம் பச்சை புள்ள விட்டுருங்க.
என்னது இருடி வரான். ஏண்டா இது ஓன் வேலை தானா? புட்றா உன் புள்ளைய. பாக்கியம். என்னடா பாக்கியம்? ஏண்டா டேய், நாங்க பல லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணுனா நீ பத்து ரூபாய்க்கு பலா சொலைய வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு போலான்னு வந்தியா? இனி உன்னைய இந்த ஏரியா பக்கம் பார்த்தா பார்த்த இடத்துலயே பஸ்மமாக்கிடுவான். ஒழுங்கா ஓடி போயிடு. அடச்சே, நம்ம கொலை பசில இருக்கிறப்பதாயா நமக்கு பிடிச்ச ஐட்டம் செத்து கிடக்கும். சரி விடு, நாம இன்னைக்கு செத்ததை சாப்பிட்டுருக்கோம். நமக்கு எப்பவும் வேட்டையாடி சாப்பிட்டாதானே செரிக்கும்.
எப்போ செத்த நேரம் மூச்சு அடக்க காட்டியும் நெசமாவே நம்ம உசுறு நின்று போயிடும் போல. எங்க அவன் பயப்புல? ஆ டேய், நீ இங்கதான் இருக்கியா? போடா போ, நாளைக்கு காலையில கொண்டு உன் கண்ண ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காமி. சரி, நான் வரட்டும் மாமு.
அட பாவி, நீ உசுரோட தான் இருக்கியா? ஓடாத நில்றா வரான்.
என்ன எங்க அப்பா ஒரு பெல்ட்டை கழட்டியா இங்க போட்டிருக்காரு? எவனாவது களவாணி பைய தூக்கிட்டு போனா என்ன ஆகும்? எங்க அப்பனுக்கு அறிவே கிடையாது. எப்போ புடிப்பா உன் பெல்ட்ட? ஏன்பா அங்க தூக்கி போட்ட? இந்தாப்பா.
என்னப்பா? ஐயோ பம்பு பாம்பு. டேய் மவனே, அதை தூக்கி கீழே தூக்கி போட்டுறா, அது பாம்புடா. ஒரு நிமிஷத்துல என் உயிருக்கு உல வைக்க பார்த்துட்டானே.
போப்பா, நீ ஒரு சரியான பயந்தாங்குழி. நான் வீட்டுக்கு போறேன் போ.
ஏண்டா மச்சான், அப்படி நான் என்ன கெட்டுப்பிட்டா இப்ப நீ சாக போற? இன்னைக்கு சைடு சொன்னது சரக்கு என்னது அவ்வளவுதானே, இதுக்கு ஏன்டா சாக போற? டேய் சொன்னா கேட்டா மச்சான், எனக்கு இருக்கிறதே ஒரே ஃப்ரெண்டு, அது நீ தான்டா. தயவு செய்து கீழே இறங்கி வாடா.
ஏண்டா டேய், சரக்கு கூட வாங்கிடலாம்டா, சைடிஸ் வாங்க முடியாதுடா. வேணா மதுப்பிரியா டிக்கெட்டு போடுறா, போடா.
டேய், அங்க பாருடா நம்ம குமார் என்ன பண்றான்னு. என்னடா, ஒருவேளை ரவுடியா ஃபார்ம் ஆயிட்டானா? ரவுடினா மாடிப்பட்டி வேகமா ஏறணும், அதே வேகத்துல இறங்கணும். இப்பயாவது நம்புறீங்களா நான் ரவுடின்னு?
ஏய், இங்க என்னடா பண்ற?
ம் அடிக்கிற குழு இருக்கு. உடம்புல உள்ள அனைத்து பார்ட்ஸும் அக்கக்கா கலந்துடும் போல. ஏதோ கொஞ்சம் உடம்பு கதகதப்பா இருக்கட்டேமேன்னு சொல்லிட்டு இங்க வந்து உக்காந்தா அது உனக்கு பொறுக்கலையா?
டேய், சீக்கிரம் எழுந்து வாடா, நான் சமைக்கணும். அவரு வேற சாப்பிட வர டைமு.
ஆமா, அப்படியே நீ மணக்க மணக்க சமைச்சிட்டாலும்.